நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, புனிதமான பத்ர் சஹாபாக்கள் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதிலே யாரும் கவனம் செலுத்துவதில்லை. அவருடைய சிறப்புகளை நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்பதை நாம் யோசிக்க வேண்டியதுள்ளது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா ஒரு வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றான், இது யூஹி ரப்புக்க இலல் மலாயிக்கத்தி, நபியே உமது இறைவன் மலக்குகளுக்கு வஹி அறிவித்தான். இறைவனுடைய அந்த நல்லடியார்களுக்கு, இறைவனுடைய சேவகர்களுக்கு அல்லாஹ் தாலா அவர் அறிவிப்பு செய்கின்றான். அன்னி மஅக்கும், நான் உங்களுடனே இருக்கின்றேன். ஃப சப்பித்துல்லதீன ஆமனு, நீங்கள் ஈமான் கொண்டவர்களோடு சேர்ந்து அவருடைய உள்ளங்களை வலிமைப்படுத்துங்கள், பலப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி, சவுல்கி ஃபி குலூபில்லதீன கஃபரு அர்ருஅப, இறைவனை நிராகரிப்பவர்கள் இருக்கின்றார்களே அவருடைய உள்ளத்திலே பயத்தை நான் போட இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். அதாவது இந்த சஹாபாக்கள் இறைவனுக்காக வேண்டி தங்களுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு தயாரானவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டி அப்படியே வழிபட்டு நடக்கக்கூடியவர்கள். அவர்களை போற்றும் முகமாக, அவருடைய தியாகத்தை ஏற்றுக்கொள்ளும் முகமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இரண்டாவதாக தந்த சிறப்பு என்னவென்று சொன்னால், இவர்களை யார் மோத இருக்கின்றார்களோ அந்த எதிரிகளுக்கு இயல்பாகவே ஒரு உள்ளத்திலே ஒரு பயம் ஏற்பட்டு விட்டது. அவர்கள் எண்ணிக்கையிலே அதிகமானவர்கள், இவர்கள் குறைவானவர்கள். குறைவானவர்களுக்குத்தான் பயம் அதிகம் இருக்குமே தவிர எண்ணிக்கை அதிகமானவர்களிடத்திலே பயம் எப்படி இருக்கும்? அதே போல ஆயுதம் நிறைந்தவர்கள் அவர்கள், ஆயுதம் மிக மிக குறைந்தவர்கள் இவர்கள்.
வாகனங்கள் நிறைந்தவர்கள் அவர்கள், வாகனங்கள் மிக மிக குறைந்தவர்கள் இவர்கள். இப்படி எல்லா வசதியும் எதிரிகள் பக்கமே இருக்கும் பொழுது அவர்கள்தான் தைரியமாக இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள்தான் யதார்த்தத்திலே பயம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இவருடைய தியாகத்தை போற்றும் முகமாக அல்லாஹ் தாலா என்ன செய்கிறார் என்று சொன்னால், எதிருடைய உள்ளத்திலே ஒரு பயத்தை போட்டு விடுகின்றான். அந்த பயத்தின் மூலமாக அவர்கள் தடுமாறி போகின்றார்கள். இஸ்லாமியர்களை எதிர்கொள்வதற்கு அவர்களால் முடியாமல் போய்விட்டது என்பதுதான் அந்த பத்ர் யுத்தத்துடைய வரலாறு. அதை அல்லாஹ் தாலா திருமறை வசனத்திலே சொல்லி காட்டியதைப் போல நாயக திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது, நுசிர்து பிர்ருபி மசீரத்த ஷஹரின், ஒரு மாத நடைதூர அளவிற்கு எதிரிகளுடைய பயத்தை நான் கொடுக்கப்பட்டு உதவி செய்யப்பட்டேன் என்பதாக சொல்கின்றார்கள். அந்த அளவிற்கு பயம் எதிர்காலத்திலே மிகைத்திருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அங்கே சொல்லி காண்பிக்கின்றார்கள். இது பத்ர் சஹாபாக்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா தந்த இரண்டாவது சிறப்பு என்று சொன்னால், மூன்றாவது சிறப்பு ஒன்று இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்தை சொல்லி காண்பிக்கின்றான், வலக்கது நசரக்குமுல்லாஹு பத்ரின் வான்தும் மதில்லா, நீங்கள் மிகவும் அற்பமானவர்களாக எண்ணிக்கையிலே இருந்தும் கூட நான் உங்களுக்கு பத்ர் யுத்தத்திலே உதவி செய்தேன் இல்லையா, அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்தானே என்று அல்லாஹ் தாலா அதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி, ஃபத்தகுல்லா லஅல்லக்கும் தஷ்குரூன், ஆகவே இறையச்சமுடையவர்களே இறைவனுக்கு நீங்கள் நன்றி பாராட்டுங்கள் என்று சொல்லித் தருகின்றான். அது மாத்திரமல்ல, அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு இன்னொரு சிறப்பையும் அல்லாஹ் தாலா இந்த மூன்றாவது சிறப்போடு சேர்த்து சொல்லித் தருகின்றான். தொடர்ந்து பார்ப்போம். வாஹித் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.